ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான app பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வந்து இந்த மாதிரி ரிலேட்டட் வீடியோஸ் வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவே போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும் அதை.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது gamee prizes அப்படின்னு சொல்லி ஒரு app தான் பார்க்க போகிறோம். Four point three plus star rating வந்து கொடுத்துருக்காங்க. எட்டு லட்சம் பேர் நல்ல reviews கொடுத்துருக்காங்க. ஒரு கோடி பேர் இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காம வேணும் அப்படிங்கிறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த ஆப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஏர்னிங் போனஸ் கிடைக்கும். இந்த ஆப்பில் எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெய்லர் வீடியோ இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம வந்து you earn பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் கேமி அப்படிங்கிறவங்க ஆட்ஸ் வந்து கண்டெயின் பண்ணுறாங்க. அந்த ஆட்ஸை நம்ம பார்க்குறது மூலமாக நம்மளுக்கு அமௌண்ட் ஜென்ரேட் ஆகும். அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம பேங்க்கு இல்லாட்டி யூபிஐ, பேபால், பேடிஎம் இந்த மாதிரி எதுலனாலும் நம்ம வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இந்த ஆப்பில் நூறுக்கும் மேற்பட்ட கேம்ஸ் வந்து இருக்குது. அதில் இருக்க கேம்ஸை நம்மளுக்கு பிடிச்ச கேம்ஸை நம்ம ப்ளே பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்க முடியும். இது வந்து உண்மையான அமௌண்ட்டு தான். இந்த ஆப்பில் அஞ்சு மேட்சஸ் நம்ம விளையாண்டோம் அப்படின்னா நம்மளுக்கு போனஸ் வந்து ப்ளஸ் பண்ணி தருவாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி இந்த ஆப்பில் ஏர்ன் பண்ணி ஒம்பது கோடி பேர் வந்து அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி பே அவுட் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த ஆப்பில் ஸ்பின் the wheel அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அந்த வீல் வந்து நம்ம ஸ்பின் பண்ணுறது மூலமாக அதில் நம்மளுக்கு என்ன ப்ரைஸ் விழுதோ அந்த ப்ரைஸ் வந்து நம்ம வாங்கிக்க முடியும். நம்மளுக்கு இதில் கேஷாக கூட கொடுக்குறாங்க. நம்ம வின் பண்ணுற கேஷை ப்ளே கேம்ஸ் ப்ளே பண்ணி வின் பண்ணுற கேஷை U P I, bank transfer, Paytm, PayPal, PhonePe இந்த மாதிரி எதுலனாலும் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். மினிமம் எயிட் தேர்ட்டி ருபீஸ் இருந்துச்சுன்னா தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். அதையும் அவங்க தெளிவாகவே சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து பொழுதும் போகணும், கேம்ஸ் விளையாடுற மாதிரியே இருக்கணும், டைம்ஸ் வந்து ஃபோன்லேயே ஸ்பெண்ட் பண்ணணும், பட் அமௌண்ட் வந்து எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. காசுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் telecalling job, data entry job, அப்புறம் டைப்பிங் ஜாப்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே வீடியோவில் இருக்கும். நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டாக உருவாக்கி வச்சுருக்கோம், சேவிங் டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் போய் உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை செலக்ட் பண்ணி நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.